எனக்கு தெரிஞ்சு Arun வந்து ஹர்ட் ஆயிட்டாருன்னா அவர் ரொம்ப, ஆமா, அவர் ஹர்ட் ஆயிட்டாரு, ட்ரிகர் ஆயிட்டாருன்னா அவர் ரொம்ப யோசிக்க மாட்டாரு.
ட்ரிகர் அப்படின்ற ஒரு பாயிண்ட்.
ஸோ I think அதுதான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீக் நான் பார்க்கல, but I know Muthu and Arun they were fighting அந்த இது தெரியும். ஆனா என்ன கான்டெக்ட்னு எனக்கு தெரியல. I feel Arun கோவப்பட்டுட்டாருன்னா அவர் ரொம்ப டிஃபென்சிவ் ஆயிட்டு ஒரு மோடுக்கு போயிடுவாரு. ஆனா அவர் கூலா இருந்தாருன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்லயே ஒரு பயங்கரமான என்டர்டெய்னர் வந்து அருண்.
ஓகே, விஜய் சேதுபதி சொன்னா கூட அந்த பாயிண்ட் அவர் அக்செப்ட் பண்ணிக்கல. அவர் பாயிண்ட் தான் சரி சரி அப்படின்னு மாதிரி நின்னுட்டு இருக்கிறாரு. அப்படிதான் இருப்பார் எல்லா நேரத்துலையுமே அவரு.
அந்த வீட்டுல நிறைய பேர் அப்படிதான் இருக்கோம், இருந்தோம். அது இருக்கதான் செய்யும்ல. சம்வேர் நீங்க ரைட்டுங்கிறனால தான் அதுக்கு போய் நிக்கிறீங்க. அந்த ரியலைசேஷன் ஹிட் ஆனது ப்ராப்ளம் இப்போ இல்லைன்னா அது ஒரு பாயிண்ட்ல ஹிட் ஆன் ஆகுமா இருக்கும். பட் இப்போ அவருக்கு அக்செப்ட், எனக்கு என்னன்னா இப்போ அக்செப்ட் பண்ண முடியலங்கிறது ஒரு ஃப்ராங்கா சொல்றாருங்கிறது தான் எனக்கு தெரியுது. Because we want to see him as who he is தானே. அப்ப அருண் யாரு? அவருக்கு ஒன்று சரின்னு பட்டுச்சுன்னா அவர் யார் சொன்னாலும் அது சரின்னு நம்பிட்டு தான் இருக்காரு. அவர் ரியலைசேஷன் எப்போ ஸ்ட்ரைக் ஆகுதோ அப்பதான் அவர் அது ரியலைஸ் பண்ண போறாரு. அது அந்த மாதிரி இருக்க பீப்புள் ரிலேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு கேரக்டரா அவர் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.